உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா வருட பலன், தமிழ் புத்தாண்டு பலன்களை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் பேசிட்டு வரோம். இப்ப பேசக்கூடிய ராசி ஆப்பட்டது thulam rasi. அப்ப அந்த தமிழ் புத்தாண்டாப்பட்டது ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கவிருக்கிறது. அப்ப இந்த தமிழ் புத்தாண்டில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான ஒரு பலன் கிடைக்கவிருக்கிறது என்பதை நாம் பார்க்க போறோம். அப்போ இந்த துலாம் ராசிக்காரங்கள் வந்து இந்த புத்தாண்டு பெயர்ச்சி ஆயிட்டாவே அவங்க போகக்கூடிய கோயிலாகப்பட்டது வைத்தீஸ்வரன் கோயில். இந்த கோயிலுக்கு நீங்க ஆரம்பத்திலேயே போயிட்டு வருவது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். இப்ப நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், எப்படி சார் போறதுன்னா, உங்களை சார்ந்தவர்கள் யாராவது இந்தியாவில் இருந்தாங்கன்னா உங்க ஃபேமிலியில அவங்க அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்ல விசேஷம். ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து இந்த பாதம், இந்த முழங்கால் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த ஸ்கின் அலர்ஜி இது மாதிரியான வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு மன அழுத்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது அந்த வயிற்று வலி சம்பந்தப்பட்ட காரணத்தினால அந்த மன அழுத்தம் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இதெல்லாமே வரக்கூடாது அப்படின்னா, இதை தடுக்க வேண்டும் அப்படின்னா நாம வந்து இந்த வருட ஆரம்பத்திலேயே வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். அப்ப இது போக உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்று ஸ்தானத்துக்குரிய அமைப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்ப அந்த வாக்கு அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப நாம வந்து ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுக்குறோம், ஒரு பேச்சு சொல்றோம், அந்த பேச்சை நம்ம காப்பாத்துறது. அப்ப நாம கொடுத்த வாக்கை நம்ம காப்பாத்துறது. அப்ப இந்த வாக்கை காப்பாத்தினாவே நம்ம மேல ஒரு நல்ல மரியாதை, ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வரும். அப்ப அந்த வாக்கு பலம்ங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்ப அதே சமயத்துல தனம், தனம்னா என்ன? உங்களுக்கு வாழ்க்கையில நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள். அப்ப இந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்ப வந்து நீங்க வந்து எந்த வழியில பணம் சம்பாதிப்பதற்கு எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள்ல தோல்வி அடையாமல் துலாம் ராசிக்காரங்களாகப்பட்டது சிறப்பான வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த குரோதி வருடத்தில் இருக்கிறது. அப்ப வந்து நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல சம்பாரிச்சு அதுல சாதிக்க போறீங்க. இந்த வருஷத்துல நீங்க டெவலப் ஆக போறீங்க. உங்களுடைய அந்த தகுதி, தரம், அந்தஸ்து வளர்ச்சி அடைய போகுது. அப்ப உங்களுடைய தோற்றமே மாறப்போகுது அப்படின்ட்டான். அப்ப இது வந்து வாக்கு தனம் சம்பந்தப்பட்டது. அதே சமயத்துல குடும்பம் சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலர், அந்த இருபாலரும் கடந்த காலங்கள்ல சில மனவருஷ மன வருத்தங்கள் வந்திருக்கும், குடும்பத்துல பிரச்சனைகள் வந்திருக்கும், பிரிவுகள் வந்திருக்கும், அடுத்தவங்கனால சில தொந்தரவுகள் வந்திருக்கும். இல்லைன்னா குடும்பத்துல வந்து ஆணுக்கு பெண் மேல சந்தேகம் வந்திருக்கும், பெண்ணுக்கு ஆண் மேல சந்தேகம் வந்திருக்கும். இதனால எவ்வளவோ குடும்பங்கள் தன்னுடைய நிம்மதியை தொலைச்சிட்டு ஒரு கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பிரச்சனையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பிரிஞ்சு வாழ்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனைகளாகப்பட்டது இப்ப சால்வ் ஆகி அந்த பிரச்சனைகளாகப்பட்டது தீர்ந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கணவனும் மனைவியும் இந்த வருடத்தில் ஒரு நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. அப்போ உங்க குடும்பத்துல அடுத்தவங்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது, அடுத்தவங்க பிரச்சனைக்கு நீங்க போகக்கூடாது. இப்ப அடுத்தவங்களுடைய தலையீடுனால உங்க குடும்பத்துல உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப அடுத்தவங்களுடைய தலையீடை நீங்க கட் பண்ணினால் உங்க குடும்பம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இது போக நீங்க வந்து குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப அந்த குழந்தைகளையே வாட்ச் பண்ணி நல்லா படிக்கல, இவங்க பொறுப்பா இல்ல, இந்த பையன் பசங்கோடு சேர்ந்து சுத்துறாப்புல, இந்த பொண்ணு எந்நேரம் போன் பண்ணிட்டே இருக்குது அப்படிங்கிற சிந்தனைகள் இல்லாமல் அவங்க வந்து பூத கண்ணாடி வச்சுட்டு பார்க்கிற மாதிரி பார்க்காமல் அவங்கள ஃப்ரீயா விடுங்க. அப்ப அந்த மக்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்க மக்களை அதிகமாக வாட்ச் பண்ணும்போது அந்த மக்களே வந்து பார்க்க போனா தனக்கு எகென்ஸ்ட் ஆகலாம், இல்ல மக்கள் மூலியமாக வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு வரலாம். அப்ப இதனால இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி மக்களை ஃப்ரீயா விட்டுருங்க. அப்ப இப்படி செய்யும் போது இந்த மக்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இப்ப குடும்பத்துல இப்ப ரொம்ப நாளாக பெண்களாகப்பட்டது டைமண்ட் வாங்கணும்னு ஆசை இருக்குது. அப்ப அந்த ரொம்ப நாள் ஆசை, பல வருட ஆசைகள் இந்த வருடத்தில் பெண்களுக்கு அந்த டைமண்ட் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த ஆபரணங்கள் சேர்க்கை அப்படிங்கிறது துலாம் ராசியில பிறந்த பெண்களுக்கு இது செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல இந்த ஆண்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லையானா ஆண்களுக்கும் இருக்குது. அப்ப அவங்க ஆசைப்பட்டா அவங்க நினைச்ச அந்த டைமண்டை வந்து இந்த காலகட்டத்துல வாங்கலாம். ஆபரண சேர்க்கையும் இருக்குது. அப்போ வந்து துலாம் ராசியில பிறந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இவங்களுக்கு இது செட் ஆகும். அது போக துலாம் ராசியில பிறந்த ஆண் தன்னுடைய மனைவிக்கு இது வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்ப இதனால துலாம் ராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில சொத்து சேர்க்கலாம், பூமி சேர்க்கலாம், பூமி மேல பூமி வாங்கலாம். இந்த சொத்து வாங்குவதற்குண்டான காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பா இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில புதுவிதமான சந்தோஷம் வருவதை நீங்கள் உணரலாம். அது போக துலாம் ராசிக்காகப்பட்டது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சத்ருக்கள் ஜெயம். சத்ருக்கள் ஜெயம்னு தெரியுங்களா? உங்களுக்கு சத்ருக்களாக வரவங்க அவங்களை வெற்றி கொள்ளலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க வழியில குறுக்கிடுறாங்க, உங்களுக்கு தொழில் எதிர்ப்புகள் இருக்குது, இல்ல நம்மளுக்கு செப்பரேட்டா எதிர்ப்புகள் இருக்கிறாங்க. அப்ப இவங்களை ஜெயிப்புமா அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அப்போ போட்டி பொறாமை இல்லாத வாழ்க்கை, ஒரு தடை இல்லாத வாழ்க்கை, உங்களுக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை நீங்க வாழ போறீங்க. அதற்கு இந்த குரோதி வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கோர்ட்டு கச்சேரி வம்பு வழக்கு பிரச்சனைகள், இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது உங்க மேல இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனைகளிலிருந்து விலகி அதுல ஜெயிக்கிறது நீங்க தான். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு வருது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப திருப்தியா இருக்குது. அப்ப அந்த திருப்தியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னன்னா இந்த பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முட்டிங்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதுக்கு வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்க முதல்ல செய்யுங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.